வணக்கம், ராஜாத்தி பதிப்பகம். நீண்ட காலம் தனியார் ஒருவரின் நிலத்தை வழிப்பாதையாக பயன்படுத்தினால் அது பொது பாதையாக்கியோ அல்லது நீண்ட காலமாக பயன்படுத்திய குடும்பத்திற்கு அந்த பாதை உரிமையை ஒதுக்கியோ தரலாம் என்கிறது சட்டம். அப்படி எந்த சட்டமையா சொல்லுது? கால வரையறை சட்டம் என்கிற லிமிடேஷன் ஆக்ட் சொல்கிறது. இந்திய வசதி உரிமை சட்டமும் இதைத்தான் சொல்கிறது. நீண்ட காலம் என்றால் எத்தனை ஆண்டுகள்? இருபது ஆண்டுகள். ஒரு தனியார் நிலத்தை ஒருவரோ ஒரு குடும்பமோ அல்லது ஒரு ஊரோ அல்லது பொதுமக்களோ பயன்படுத்தி வந்தால் அதற்கான ஆதாரத்தோடு அந்த நிலத்தின் உரிமையாளரை எதிர்வாதியாக்கி வழக்கு தொடுத்து நடப்பவர்கள் உரிமையுடன் நடக்க தீர்ப்பு வாங்க இயலும். இது சட்டப்படி சரி, தர்மப்படி தவறல்லவா? அப்படி அல்ல. நில உரிமை ஒருவரிடம் உள்ளது, ஆனால் பயன்பாடு மற்றவர்களிடம் உள்ள போது இந்த உரிமை நிலத்தின் ஆவணத்தில் உள்ளவருக்கா பயன்பாட்டில் உள்ளவருக்கா என இயல்பாக ஒரு கேள்வி வரும் அல்லவா? அதுதான் நடக்கிறது. பேனா நான் வாங்கி தந்தது, ஆனால் அதை எழுதியது நீங்கள் எனில் அதன் உரிமை யாருக்கு? இறுதியாக ஒரு விஷயம், என்னதான் தனியார் ஒருவரின் நிலத்தில் வழிப்பாதையாக பயன்படுத்தி இருந்தாலும் அந்த நில உரிமையாளருக்கு தெரிந்து நீங்கள் பயன்படுத்தியிருக்க வேண்டும். அடுத்து அந்த இருபது ஆண்டுகளுக்குள் இங்கே நடக்காதே என அவர் தடுத்திருந்தால், காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தால், வழக்கு ஏதாவது தொடுத்திருந்தால் அந்த தனியார் நிலத்தில் வழிப்பாதை கேட்க இயலாது.